நீங்கள் எழுதி வச்சுக்கோங்கன்னா திமுக அடுத்த காணாமல் போகுமே ஒழிய திமுகவனுடைய வரலாறில் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க ஒரு மிகப்பெரிய தோல்வியை இந்த தோல்வி அவர்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய அளவில் ஆட்சி அமைக்கப்பட்டு ஆட்சி அமைக்க மிகவும் வலிமையான கூட்டணி எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று திமுகவை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு எங்களுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களது வழிகாட்டுதலில் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி அமைவது உறுதி செய்யப்பட்டது அவர்கள் நீட்டை கொண்டு வந்து விட்டு இப்போ வந்து ஒரு போலியான நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் திமுகவுக்கு இதில் வந்து அரசியலை தவிர வேறு எதுவுமே கிடையாது திராவிட முன்னேற்றக் கழகம் பொய்ய சொல்லுவது மாணவர்களை தவறாக திசை திருப்புவது மாணவர்களை வந்து தயார் செய் தயார்படுத்தி கொண்டிருக்கின்ற மாணவர்களை அவர்களுடைய மன வலிமையை குறைப்பது இப்படி போன்ற செயல்களில் தான் திமுக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் நீட்டை பொறுத்தளவுக்கு நீட்டை கொண்டு வந்ததே திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் தான் அரசாங்கம் குறிப்பாக இதே நம்மளுடைய நாமக்கல்லை சேர்ந்தவர் தான் மந்திரியாக இருந்தார் திமுகவினுடைய மந்திரியாக இருந்தார் அப்போ திமுகவினுடைய பல மந்திரிகள் பவர்ஃபுல் மந்திரிகளாக இருந்தார்கள் கேபினெட்டில் அப்ரூவல் கொடுத்தது திமுகவினுடைய அமைச்சர்கள் கொடுத்தாங்க அப்போ அது கொடுத்து அவர்கள் நீட்டை கொண்டு வந்து விட்டு இப்போ வந்து ஒரு போலியான நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஏன்னா இன்றைக்கி அதிகமான நீட்டில் இன்றைக்கி அதிகமாக பாஸ் செய்து கொண்டு இருக்கிறாங்க நம்மளுடைய ஏழை மனிவர்கள் அதுவும் அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களுக்கு எங்களுடைய என்டிஏ அரசாங்கம் போன அண்ணா திமுக தலைமையில் இருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணி ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை கொடுத்து மாணவர்கள் எல்லாரும் மருத்துவர்களாக வேண்டும் என்ற அந்த உயரிய நோக்கத்தோடு நாம செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் எதில் நீங்கள் அரசியல் பண்ணுங்க ஆனால் எதில் எடுத்தாலும் அரசியல் பண்ணக்கூடாது ஏழை மாணவர்கள் அல்லது நீட்டுக்காக படிக்கிற மாணவர்களினுடைய வாழ்க்கையில் விளையாடுவதை திமுக நிறுத்தி கொள்ள வேண்டும் ஏன்னா அவங்க தான் இதை கொண்டு வந்தாங்க அதுக்கு பிறகு சுப்ரீம் கோர்ட் ஆர்டரு இது வந்து பல இது இருக்குது சுப்ரீம் கோர்ட்டினுடைய உத்தரவை நாங்கள் இருக்குன்னு இது வந்து திமுக வந்து ஒரு கனவு காணுறாங்க எங்களுடைய கூட்டணி மிகவும் வலிமையான கூட்டணி எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக வெற்றி பெற்று திமுகவை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு எங்களுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய வழிகாட்டுதலில் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி அமைவது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது அதை பொறுத்து கொள்ள முடியாமல் தான் தினந்தோறும் திமுகவினுடைய மற்ற அந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒரு பொய்யான செய்திகளை பரப்பி கொண்டு இருக்கிறார்கள் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்கன்னா திமுக அடுத்த காணாமல் போகுமே திமுக அவனுடைய வரலாறுல நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க ஒரு மிகப்பெரிய தோல்வியை இந்த தோல்வி அவர்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய அளவில் ஆட்சி அமைக்கக்கூடிய ஆட்சி அமைக்கக்கூடும்

வந்து பின்தங்க ஆனால் பீகார் வந்து இன்னொரு பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டை பின்தள்ளி வரு அந்தளவுக்கு முன்னேற்றம் வேகமாக அங்கு முன்னேறி கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு மாநிலம் கூட டபுள் இன்ஜின் சர்க்கார் பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய வளர்ச்சி பாதையில் நோக்கி சென்று ஆனால் இங்கே வந்து மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை இவர்கள் கெடுத்து கொண்டிருக்கிறார்கள் இதுக்கு முன்னாடி இருந்த பல தலைவர்கள் மத்திய அரசாங்கத்து கூட ஒரு இணக்கமான முறை முறை தான் க பின்பற்றியிருக்கிறார்கள் அது நீங்கள் யாராக இருந்தாலும் சரி அது திமுகனுடைய முன்னாள் தலைவர்களாக இருந்தாலும் சரி அண்ணா திமுகனுடைய முன்னாள் முதலமைச்சர் எல்லாருமே கூட மத்திய அரசாங்கத்து கூட ஒரு மிகப்பெரிய இணக்கமாக செயல்பட்டு தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அவர்கள் எல்லாம் பாடுபட்டார்கள் ஆனால் இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு தவறான வழி கீழே அவர் வந்து ஒரு விசன் இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை வந்து அவருக்கு பற்றி தமிழ்நாட்டு வளர்ச்சி பற்றி கவலைப்படாமல் மத்திய அரசாங்கத்து கூட சண்டை போடுவது மட்டுமே ஒரு குறிக்கோளாக கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறேன் நன்றி